அழுத்திட்டான்
சத்திய தவறாத உத்தாம குலசீலன்.
எனக்கு எனக்கு சொல்லு, பணம் தரலாம். பணம் அப்பதான் வரும், பணம் அப்பதான் வரும். கேட்குறேன், தெளிவு போட சொல்கிறான், கிளம்புறான் நான் வீட்டுக்கு. தெளிவு போடு. ஏன் புருஷன் மேய்ச்ச பா.
உத்தரவாத்தியம் தந்தம்
நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
உன் சௌகரியம். பத்து நிமிஷம் பார்ப்பேன், எவன் எங்க உட்காந்து வரான்னு தெரியாது. நான் மோசமான ஆள்.
இங்கே பாரு,
நான் சொல்லிட்டேன்.
வீட்டு போயிட்டு வந்துடுறேன். மணி ஆகுது ரெண்டு நாற்பது.
இவனுக்கு ஏது மீசை? இவன் மீசெல்லாம் வச்சுக்கிறான்.
யாரு மீசை இல்லை, ஒன்றும் இல்லை,
அது வந்து கரடி
அதை மீசை வச்சுக்கிறான்.
அது கரடி தோல் இருக்குல்ல, அதுதான்
சும்மா அது
லாக்கெட் பாரு, லாக்கெட் நல்ல பாப்பாட்டம்.
மையால் வச்சுக்கிறான்.
மையதான் மையதான்.
கட்டு மீசை இருந்தாலும்
ஏய், ஏன் நேராக தரங்க, நீ அதுக்குள்ளே அழைச்சிட்ட? எனக்கு எப்படி இருக்குது? எனக்கு எப்படி இருக்குது? என்னது? ஏய் இல்லை, நான் சொல்ல இல்லைடா.
இங்க திரும்புடா, இங்க திரும்புடா, போனல் வாயா, இங்க திரும்புடா. ஏலே, ஒரு ஒரு கேடு தண்ணி வாங்கி தர மாட்டீங்க? வரும்போது என் தொண்டை எப்படி இருந்தது? இப்ப மூச்சு கூட விட முடியல.
அவர் எப்படி அவர் எப்படி ஆம்பளை வந்த இடத்துல பொண்டாட்டிக்கு என்ன வேலை?
ஆம்பளை வாய்க்கா தண்ணி கொடுத்தா பொம்பளை வாங்கிக்க வரா.
போடி அப்படி. வட்டி வட்டி வாரத்தை பத்தி
அது
போடி உள்ள.
இடுப்பு பிடிச்சி கிள்றியா?
ஏய், நான் வந்து விட்டால் ஆடப்படாது. எனக்கு ஏதாவது மரியாதை உண்டா? ஆடினால்
ஏ அச்சி போடு.
ஓய், உன்னை ஆட வேணாம் தானே சொன்னேன்.
இல்லையா?
ஆடனியா இல்லையா?
சத்தியமா இல்லை மச்சான்.
முன்னாடி உக்காந்துருக்கல கேளுங்க.
இல்ல மச்சானா?
எல்லாம் இது ஆனார் தான்டா.
இல்ல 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 மச்சான்.
மச்சாங்கிறான் பாரு.
ஆ
இந்த உடம்பே மச்சான்.
ஆனா
சரி இரு, அவ்வளவு மச்சி தான். சரி விடு, இப்படி ஆடவே இல்ல.
இல்லையா?
சரி பாக்குறேன்.
நீ ஆடு பத்த.
ஏன் மாமன் கேளு.
தைதா தை தை. ஏ பல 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 பல. ஏ அச்சி போடு.
பசங்கார பிரேக் அடிச்சா விட அஞ்சு அடி பத்து அடி தள்ளி பண்ணிக்கணும்.
அஞ்சாடி ஆமா,
ஆனா இவன் அடிக்கிற பிரேக்கு அப்படி அப்படியே நிக்குது.
அப்படியே நிக்குது, அப்படியே அப்படியே நிக்குது. அவன் நிக்கிறத பார்த்தோம்னா இந்த பள்ளிக்கூடத்துல ஏங்க ஏங்க இந்த பள்ளிக்கூடத்துல எலும்பு கூடு ஒண்ணு தொங்க விட்டுருப்பாங்க பாரு, சயின்ஸ் லேப்ல, அந்த மாதிரி நிக்கிறான் பாரு.
என்ன நிக்குது? என்ன நிக்குது? ஆமா,
ஆட்டு போய்
அப்பா நீ ஆடல.
ஆடல.
ஆடுனா நாட்டார்கள் நான்
அவர் உன் பக்கம் தான் பேசுவார், என் பக்கமா பேசுவாரு.
ஏன் நாட்டார் நாளைக்கு ஒரு குவார்டர் கொடுப்பாருன்னு பாக்குறியா?
அப்படி ஆடவே இல்ல.
ஆஹா
ஏய், இவன் என்னால பிடிக்க முடியல.
ஆ ஆ
கரும்பு கலர் கீரி புள்ள மாதிரி அப்படியே நிக்கிறான்.
நிக்கிறான்.
என் என் ஆளுக்கு மந்திரிக்கிறான். நீ நில்லு.
உங்களுக்கு ஒரே கூட புள்ள நீ வந்து ஆட நான் ஒரு மருந்து முண்டாகும்.
என்ன இப்ப நான் வாங்கிட்டு வந்தா வாங்க வாங்கன்றான். இவன் ஆடுறானா இல்லையான்னு பார்த்து சொல்லு. நீதான் நீதான் நாலு பேத்துக்கு பிடிச்சாலு.
இல்ல நாற்பது பேத்துக்கு பிடிச்சாலும் இருந்தாலும் அவன் இஷ்டம்.
அதான் அவன் கை. சரி, அவன் ஆடுறானா பார்த்து சொல்லு.
தைதா தை தை. ஏ பல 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 பல. ஏ போடு போடு.
கரும்புல சொன்னையில மாட்டிட்டா கீரி புள்ளி இப்படிதான் தவம் வரும். அந்த மாதிரி மூஞ்சி வச்சுக்கிறான் பாத்தியா?
ஆ அவர் காமிக்கல, நீ காமிக்கிற.
சரி, இவனையா கேட்பான? அவன் ஆடனா இல்லையா?
ஆடினாருங்க.
ஏய் சத்தியமா இல்ல.
அப்ப நானே அவனை பிடிக்கிறேன். தத்தித்தா தன்னை தத்தித்தா.
ததித்தை தலத்தித்தா ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ.
அந்த பக்கம் திரும்பினா ஆடுறது. இந்த பக்கம் வடங்க.
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமும் நலந்தானா.
ஏண்டா நான் அடிக்கிறது இவனை, அடிக்கிறது அவனடா, நீ ஏடா கத்துற?
என் ஒரு பங்காளி அவன்
யார் இவன்?
யாரா?
அவன்
இவன் தான்.
ஓ
இவனை அடிச்சா இவனுக்கு வலிக்குது.
நீங்க ரெண்டு பேரும் யாரா?
ஓ அண்ணன் தம்பி, நீ வந்து பாட்டு விட்டு
நீங்க ரெண்டு பேரும் யாரு?
உங்க இஷ்டம், உங்க வாயி. உன்னை அடிச்சா அவனுக்கு வலிக்குது, அவன் அடிச்சா
கெட்ட போடுவோம்.
அவனுக்கு வலிக்கும், அவனுக்கு வலிக்கும்.
அப்ப எப்படி சாவ? எப்படி சாவறான்?
ஒன்னு ரெண்டு
எப்படி சாவறான்? எப்படி சாவறான்?
நாலு.
நாலாவது நாலாவதுங்க. ஒரு கில்லா கலெக்டர்
அதை விட, அதை விடுறா.
அது புடி, இது புடி.
எதை பிடிக்கிறது? எதை?
அதை விடுல புரியலையா?
டேய், சபை பார்த்தனாயா?
கதை கதை எப்படிங்க?
இதை பேர் விட்டு வர சபை கட்டார் கதைத்தார் நம்ம பெற்றோர் மாதா பிதா குரு தெய்வம்
தெய்வ ராஜ்ய சபை
தெய்வம்.
அவருக்குடைய சபை சபை உண்டாவதனே உண்டாக்கி பார்த்தால் என்னை யாருடைய விளக்கம்
ஆ சொன்னா தெரியும்.
சொன்னால் தெரியும்.
சொன்னா?
ஆ ஆ ஆ
ஏய் சொன்னா தெரியுமா?
எனக்கு தெரியும்.
புதுவாரு என்னடா தெரியலன்ற?
பாருங்க, தெரியல,
அடிச்சுனா உன் வாயில ஒரு பல்லு இருக்கு, அது பூரா கீழே கொட்டுரும் கொட்டி.
மயில ஆட்ட முடியாது.
அது மட்டும் உன்னால முடியாது. அது உன்னால முடியாது. இன்னும் ஏழு பொறுப்படுத்தி வந்தாலும் உன்னால முடியாது.
அவன் பல்ல என்னால் கொட்ட முடியாதா?
ஒரு காலம் முடியாது.
இந்த ஆளு யாருன்னு எனக்கு தெரியும்டா.
யாரு?
ஏன்னு கேளு.
இந்த ஆளு
என்ன வர அது அவன் அவசரம் இருக்கட்டும்.
இலை இருடா சொட்டியா
ஓ, அவன் வாசல் இருக்கான்.
ஏய், ஏன் சொல்லுங்க.
இப்ப இந்த பல்லை என்னால் கொட்ட முடியாது.
ஒரு காலம் முடியாது.
எத்தனையோ பேர் போட்டி போட்டு பார்த்துட்டாங்க.
பின்ன பாரு, ஒரு லட்சம் இல்ல அஞ்சு லட்சம் கூட நான் பத்தி கட்டுறேன். அந்த வேலை உன்னால முடியாது.
அவன் அவன் திறமைசாலி.
பின்ன
ஏன் அவன் பல்லை என்னால் கொட்ட முடியாது?
அவன் வாயில பல்லு இருந்தா தானே கொட்டுவேன்.
ஓ ஆமா, இதை நான் யோசிக்கவே இல்லை. என் விளக்கம் புரியா?
தாதிரோ
சந்திரன் வாணிகை போல, சந்திரன் வாணிகை போல, சந்திரமுக தோழங்க, சந்திரமுக தோழங்க,
வேடிக்கையாக சாந்தத்தீரல் வந்து
நான் என்ன நண்பா அம்மா காரு அப்படியே நாடகம் ஏற்றி விடுறேன்
சாந்தசீலன் வந்து மேவினேன்.
ஏ சாமி செடுக்கு, சாமி செடுக்கு,
உன்கிட்ட கொடுத்தாங்க ஐநூறு ரூபாயா? ஐநூறுரூவா உன்கிட்ட கொடுத்தானா? ரவி உன்கிட்ட கொடுத்தான்.
மசிரே.
மசிரா
இந்த நக்கெல்லாம் பேசணும்னு வச்சுக்கேன், சும்மா கடுப்பாயிடணும்.
மொட்டையனுக்கு
நாம
யார் என்ற விளக்கம்?
தெரியுது. சாந்த சிலை
சாந்தசீலன் என்றுதான் தெரியும். என் நாடு
யாரு உன் பேரு?
சாந்தசீலன்.
நான் கேள்விப்பட்டதுல இருந்து வடியாங்குப்பத்து நாராயணசாமி ஏழு மலம் தான் எனக்கு தெரியும்.
ஏழு மலை தெரியும். அவன் பெத்த பிள்ளை அஜித் முன்னாடி உட்காந்து வீடியோ எடுத்திருக்கான், அவனுக்கு தான் தெரியும்.
நாராயணசாமி மகன்
நீ ஒரு ஏழு மலை இப்படி வந்தானா?
எனக்கு தெரியாதா?
ஏழு மலை இப்படி வந்தானா?
இந்த பேமானி குடிகார பையன் மட்டும்
இல்லங்க, ஏழு மலை பிள்ளை வர மாட்டாருங்க, மொட்டையும் கிட்டையுமா வருவார் அவரு.
அதோடு கிடையாது, தள்ளாடிக்கிட்டு வருவான்.
ஆ
வாடங்க மேமானி தள்ளாடிக்கிட்டு கொல கோலப்பாருல தென்னை மரத்துக்கு கீழே படுத்து இந்த கம்யூனிட்டி யாரு?
சரி, அந்த
நான் தான்டா.
யாரடா? படுக்கலாமா?
இலை இலை இலை, நான் அப்பவே சொன்னேன் இருபதாயிரம் ரூபாய் நான் பணம் தரேன்டா, போய் நல்லா பல் டாக்டரை பாடுறான்னு.
படுக்கலாமா? எத்தனை மணிக்கு இங்க வர சொன்னா? எத்தனை மணிக்கு வர சொன்னா? உன்னை வண்டி எடுத்துட்டு வந்து
நீ மேஜி பண்ண கட்டுறான்.
உட்காரு போய் சேர்ல உட்காரு போ.
ஏய்
இன்னொரு அடி கொடுப்போமா?
ஏய் ஜெயமாவர் வட்டத்தை ஆண்டு வரக்கூடிய ஜெய ஜெய மகாராஜனுக்கும் ஜெயமால் எம்மையருக்கும் ஆடுக்கானாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நான் ஒரே ஒரு பிள்ளை.
உக்கால வரும் முன்னாடி.
நான் ஒரே ஒரு பிள்ளை.
டபுள் டக்கரு.
டபுள் டபுள் டக்கர்னா இவன் அடிச்சா சண்டைக்கு வரீங்களே. டபுள் டக்கர்னா என்ன போட்டையா?
அப்புறம் டபுள் டக்கரு.
கண்ணு தெரியாத வந்து அடிக்கிறான்.
ஏங்க இப்ப என்ன சொன்னீங்க?
இவன் சொன்னது காதுல வாங்கல,
டபுள் டக்கர்னா? ஐயா டபுள் டக்கர்னா ஜமாவுக்கே சந்தேகமா தான் இருக்குது.
மாட்டி விட்டுறாரு.
நான் ஒன்பதுல ஒன்பதுல
ஆ டபுள் டக்கரு.
அதான் தேவைப்பட்ட நாடகம் ஆடும்போதே தெரிஞ்சு போச்சு.
இவன் இவனை கூட்டு விடுற கூட்டு கூட்டம் வந்தேன்.
அப்படி பிள்ளையா பிறந்தாரே.
ஆமா,
என் பெயர் சாந்த குணத்தோடு பிறந்தபடியால் என் பெயரோ சாந்தாசீலன். சாந்தாசீலன் என்று தான் தெரியும்.
ஆமா,
ஆனால் நான் வீதியிலே நடந்து வந்தால் நான் எப்படி வருவேன் தெரியுமா?
வந்தால் எப்படி
நான் குட்டி செங்கத்தாய் போல துள்ளி
எனக்காகவே பாட்டு போடுறான். எனக்காக பாட்டு போடுறான். நான் நடந்து வந்தா என்ன
எனக்காகவா? நம்ம அப்ப தெரியாது நாட்டார இங்க கம்முரு.
நல்ல கூடிய வந்த ஆடு பேர்களை நான் வீதியிலே நடந்து வந்தால் என் புதக்கிருத்திகளை பார்த்தால் என் உருவத்தை பார்த்தால் யாருமே என்னோடு மோதி ஜெயிக்க முடியாது.
வந்தால் பார்த்தால் பார்த்தால் முடியாது முடியாது.
ஏன்?
ஏ ஆமா, பலத்திலும்
வீரத்திலும் பலத்திலும் மிக மிக சிறந்தவன் இந்த சாந்தாசீலன்.
சாந்தசீலன்.
அதாடா அதாடா வாத்தாடே
ஆற ஓத்தாது
அடங்கோத்தாவா? அடங்கோத்தானா என்ன?
மகராசனாரு
ஓ, நீ காலில் விழுந்து கும்பிடுற மாதிரி. அப்ப இன்னொருத்தர் கேளு.
என் வாத்தா என் உம்மால போட்டுக்கிட்டு
மகராஜராயிரு அகில
அப்படின்னா நல்லா இரு.
நல்லாரு
எங்க குரு கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு.
அட ஒம்மால பட்டிக்கிட்டு பாடுறா
யாரு குரு குருவா?
உம்மாலே போட்டு
மகராஜனா
நகையீரு
போட்டு.
நகையீரு.
இப்படி இப்படின்றான என்ன?
ஓ
அகிலா இப்படின்னா என்ன?
ஆ
உங்க
அப்படின்னா ஊமுனாத்தான்.
விட்ட சில பாம்பு பாம்பு
விடிய விடிய புடிச்சி ஊம்பு.
என்ன சொல்ற பாருங்க. ஏங்க
சாதா தெரிந்து விட்டது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த வேலை முடிந்தது. சொந்த கதையை பேசல. உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா? உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
ஒரு பொண்டாட்டி.
ஒரு பொண்டாட்டி கட்டு இங்க என்ன வேலை? போடுற ராஸ்கல் போட. அகிலே,
ஆ
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
ஆய் போச்சு.
எத்தனை பொண்டாட்டி?
டூ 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 ரெண்டு.
டூனா அதான்டா ஏழு.
ஆ ரெண்டு பொண்டாட்டி வீட்டுல இருக்குது.
ஆ ஆ ஆ
உனக்காடா உனக்கு? ஆமாங்க, கீர்த்தனா ஒண்ணு, தமிழ் ஒண்ணு.
ஏங்க அந்த ரெண்டு பொண்டாட்டி வேற யாரும் இல்ல, அவன் கூட பிறந்த அவங்க அவங்க அக்கா தான்.
ஆ
ஏய் ரெண்டு பொண்டாட்டி வீட்டுல இருக்குது.
அதேதான்.
அவன் பொண்டாட்டி தமிழ் கீர்த்தி.
பேரு என்ன? பேரு என்ன?
இப்ப நீ எதுக்கு அங்க ஓடியார? இங்க எதுக்கு?
ஐயோ, நான் அடிக்கலண்ணா, நான் அடிக்கல, நீ அடிக்கூட தப்பு.
ஏ மகாராஜா,
ஏன் நான் அடிக்கூடாது?
மகாராஜா,
டாய், ஆமா
எங்களை கேட்டிய உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
என்ன அகிலே, எனக்கு கல்யாணம் ஆயிப்போச்சா?
ஆ ஆ கல்யாணம் பண்ண கம்மியாடி தான் தெரியும். உங்களுக்கு ஏன்டா மொக்கா
கிளை அவர் வாதியாடுற அவரு,
நீ ஏன்டி வரங்க?
கிளை அவர் வாதியாடுற அவரு.
அப்புறம்
கால் வெட்டின்னு காலையில வாத்தியார் இருந்தா காலையில.
சொல்லண்டது.
பாத்தியாரா இருந்தாலும் எல்லாம் இருந்தாலும் காலில் தான்.
ஆ
ஆ
இப்ப
அப்புறம் சாண்டை குடிச்சோன்னு கூட கேட்பேன்.
ஆ ஆ
ராஜாலாம் கால்ல இப்ப தேட போய் அவன்
ஐயா, எங்கெல்லாம் இப்போ கம்பெனி சொல்லிட்டு கல்வி
கிளை அவர் அடிச்சு
டாய்,
ஆ ஆ
விடாதடா.
ஏடா கிருஷ்ணா, எனக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையாடா?
ஆ
தாலி என்ன கம்பெனி தான் தெரியும்.
அப்ப தாலி கட்டணும் கம்யூனிட்டியா?
அப்ப கம்யூனிட்டி ஆவா?
இல்லைங்க.
கம்யூனிட்டி ஆவறியா?
ஆ ஆ வந்த வச்சு
ஆ
ஓ தண்ணி
வந்துச்சு வந்துச்சு. அப்படியே என்ன என்ன வந்து என்ன பேர வழி தெரியாது, கையில பிடிச்சிட்டு நீ அவன் சொப்புல தண்ணி மொண்டுட்டு வரான்.
ஐயா, மிங்க போறா
நீ எங்க தண்ணி முண்டுட்டு வர? நீ எங்கடா தண்ணி முண்டுட்டு வர? எங்க போய் ஞாபகம் வந்து விட்டது.
ஓ அப்படி சொல்லி விளக்கமா.
ஞாபகம் வந்து போச்சுடா. எனக்கு கல்யாணம் ஆயிப்போச்சு, கல்யாணம் ஆயிப்போச்சு.
கல் ஆடிச்சு.
ஆனா என் பொண்டாட்டி பேரா அன்னைக்கு என்னவோ சொன்னாங்களே,
தெரியல.
என்ன?
என்னவா இருக்கும்?
கட்டண பொண்டாட்டி பேர் கம்மியாச்சு.
ஆ ஆ
நல்ல பேரு, அருமையான பேரு.
என்ன பேரு சொல்லு?
ஆ
இந்த உலகத்தில் அந்த பேரு யாருக்குமே இல்ல.
யாருக்குமே இருக்காது.
என்ன பேரு?
அவ பேரு அழகான பேரு.
ஆ
சரி.
அவ பேரு தான் கருமாந்திரவல்லி.
யோ யோ கற்பகவல்லி.
நான் சொல்றத நீ சொல்லணும்.
ஆ சரிங்க.
கற்பகவல்லி.
ஏய், கருமாந்திரவல்லி.
ஐ ஆ பிடிக்காது.
அவளை பார்த்தாலே பிடிக்காது.
ஆ ஆ
ஏன்?
ஏன்?
ஒரு முட்டை மஞ்சளை எடுத்துட்டு வருவான்,
ஆ
எடுத்து வருவா.
ஒட்ட வட்ட அமில வச்சு அரைப்பான்.
அரைப்பால் இருந்து ஆ ஆ
பாதத்திலே இருந்து மூஞ்சி வரைக்கும் வெறும் மஞ்சளா பூசிக்குவா.
ஆ ஆ
அப்படி மஞ்சளா பூசிக்கிட்டு
ஆ
புசிட்டு ஆ
கம்முனா இருக்கிறா.
அவன் கம்முன்னு இருக்க மாட்டா,
ஆ
ஏன் மாட்ட பையா?
அவன் கம்முன்னு இருக்க மாட்டா, நல்லா படுத்து தூங்குண்டா.
ஆ ஆ நல்லா படுத்து தூங்குவாங்க.
கிட்டு கிட்டுன்னு ஓடி வருவா. நீதான் எப்ப பழுத்துட்டி, நீதான் காலையில ஓடி வருவா.
ஆ ஆ தொட்டு தொட்டு கும்பிட்றா.
என் பாதத்தை தொட்டு தொட்டு கும்பிட்றா, தொட்டு தொட்டு கும்பிட்றா.
ஆ
யாரு அப்படி படுப்பாய் மகனை தொட்டு கும்பிடலாமா?
ஏன் பொண்டாட்டி
ஆ ஆ அப்படி இல்ல.
என் பொண்டாட்டி அப்படி இல்லை, தூங்கி ஏற்றுவான் விட்டுவா ஒரு உத, நான் தான் போய் சாமி போடுவேன்.
ஆ ஆ சாக்கல்ல போய் விழுவ.
ஆ
ஆ ஆ
தொட்டு கும்பிட்றாளே, ஏந்திருங்க சுவாமின்னுவா. ஏன் அவன் முகத்தை பார்த்தா எனக்கு மஞ்ச காமாலியா வந்துடும்.
பாட்டா
ஐயோ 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 ஐயோ
அப்பதான் நினைச்சேன், இவன் நம்ம குடும்பத்துக்கு தகாது,
ஆ
தகாது.
தாகாது, கழட்டு
இவளை எப்படி ஆகிலும் கழட்டி விடணும்.
அது அவளை
விடணும்.
எவளை எனக்கு பொண்டாட்டியா உனக்கு பொண்டாட்டியா?
உனக்கு பொண்டாட்டியா?
அப்புறம் ஏன் பொண்டாட்டி அவன்ற?
அது நம்ம பொண்டாட்டிங்க,
நம்மளுக்கும் என்ன அது
நம்ம நம்மளுக்குள்ள ஆளு பேர் பாதி தாலி கட்டணும்.
அதை நம்ம பொண்டாட்டி விடுங்க.
சரி, காலையில அங்கதானே வருவ. அப்பதான் பார்த்தேன், நேரம் கிடைக்கல.
ஆ நேரம் கிடைக்கல.
அந்த நேரத்துல திருச்செந்தூர் முருகப்பெருமாள் ஆலயத்துல திருவிழா அப்படின்னு வெறும் ஜனமா போறாங்க.
ஆ ஆ ஆ
ஏங்க
ஆறு மணி போவோம்.
நாங்க ஜனம் போவோமா? ஆறு.
யாரை கழட்டி விடணும்னு சொன்னீங்க? பச்சையம்மாவையா?
டேய்,
எங்க வேடா, எங்க அக்கா இருக்குது, நல்லா பாத்துக்க. எங்க அக்காலாம் கழட்டி விட்டுறாத.
அப்பதான் பார்த்தேன், திருச்செந்தூர் ஆலயத்துல முருகப்பெருமாள் ஆலயத்துல திருவிழான்னு ஜனம் போறாங்களே, இதான் சரியான நேரம்,
ஆ ஆ ஆ
நேரம்
அவளை எப்படி கழட்டி விடணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன்.
கழட்டு விடணும். ஆ கற்பம் கற்பம் வா, போயிட்டு வந்துடும்.
ஏ கற்பம் கற்பகம் வா, ரெண்டு பேரும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம் அப்படின்னு சொன்ன பாரு.
ஆ
மன்னவர் நம்மள ஆசையா தான் கூப்பிடுறாரு அப்படின்னு கையை இருக்கு கட்டி மா புடிச்சுக்கிட்டா.
கூப்பிடுறாரு.
யாரு நம்ம பச்சையம்மாக்காவா?
போங்க ஐயா.
அடிவாங்க போடி உள்ள புடிச்சுக்கிட்டா.
ஆ ஆ
சந்தோஷமா ரெண்டு பேரும் திருச்செந்தூர் போறோம்.
சந்தோஷமா போறீங்க.
அப்படி திருவிழாவை பார்த்து விட்டு திரும்பி வர்ற நேரம் பெருத்த ஜனக்கூட்டம்
ஆ ஆ
திருநாவல ஜனம் ஒரு மாதிரி இருப்பாங்க, ஆறு மணி இருக்குது.
அப்படி இருந்தாங்களே, அந்த ஜனக்கூட்டத்தை பார்த்தேன்.
ஆ
இந்த கூட்டத்தோடு கூட்டமாக தான் இவளை கழித்து விடணும் அப்படி என்று அது என்ன நினைச்ச தெரியுமா?
ஆ ஆ
ஏ கருமாந்திர கருமாந்திரம், இந்த கூட்டத்தை என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் இந்த வாயற்படி விட்டு எழுந்து போவாத, இங்கே உட்காந்துரு அப்படின்னு அந்த வாயற்படியில உட்கார வச்சுட்டு நான் எப்படி போறேன்?
கர்மந்திரம் கர்மந்திரம். ஆ ஆ ஆ ஆ எப்படி?
டேய் நவரா, டேய் நவரா அப்படின்னு உள்ள போனேன்.
ஆ யாரு?
உள்ள யாரு இருந்தா? ஐயோ தேவா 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 என் கண்ணே தேவா. பெண்பா
குச்சி நொறு நொறு. என்னடா நீ நீ என்னடா பாத்துக்கிற?
அவர் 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 ஜானு
அப்படியே நின்னு பாக்குற நம்ம குத்துகளாட்டம்.
உள்ள போய் பார்த்தனே, அங்க யாரு இருந்தா?
ஆ ஆ யாரு?
தேவா தேவா தேவா.
ஏன்
அப்பு தாசி மகள் குப்பு தாசி,
அப்பு தாசி குப்பு தாசி
உப்பு தாசு
குப்பு தாசி மகள் சுப்பு சப்பு தாசியா, குப்பு தாசி மகள் சுப்பு தாசி,
தப்பு தா உப்பு தாசு
பப் சொல்லு சொல்லுப்ப.
இந்த மெரிச்சார் போலா.
அப்பு தாசி மகள் குப்பு தாசி,
உப்பு தாசு
அப்பு தாசி மகள் சப்பு தாசி குப்பு தாசி
குப்பு தாசி மகள் சுப்பு தாசி.
சப்பு தாசி குப்பு தாசி.
ஏய், அந்த சுப்பு தாசியுடைய மகள் தேவா டு மஞ்சுளா.
ஆ
எவ்வாட்டும் மஞ்சள்
தேவா டு மஞ்சளா.
மஞ்சுளா டு தேவா.
ஆ
அவ பத்தினி, நான் பத்தினி.
பத்தினிடா பத்தினி.
அப்பேற்பட்ட ஒரு பத்தினி.
அஜய் தேவாண்டா தேவிடாங்க.
ஆ ஆ
ஏய் பத்தினி, ஏன்
அவ பத்தினியே பேரு
பத்தினிடா பத்தினி.
ஏன் பத்தினி?
ஏன்
அவ பேயின்னா பேயும்,
காயுனா காயும்,
தேவானா
பேயிற மலத்தை காயின்னா காயும்.
காயுனா காயும்.
மினினா மினி.
ஆமாண்டா, ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தா,
ஆ
ஆமாடா, ஏட்டுடா. ஆமா வாடா.
ஒரு கிலோ அரிசியை வாங்கி கொடுத்தா அப்படியே சாதமா வடிச்சு காட்டுவா,
ஆ ஆ
ஒரு கிலோ அரிசியா?
சாதமா வடிப்பா.
உண்மையா?
ஆமா,
ஆ
நான் ஒரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தேன். என் முன்னாடி கஞ்சா காய்ச்சி விட்டா.
உன் வாய் கஞ்சி தான் சேரும்.
ஆமா,
அது மட்டுமா செஞ்சா, நான் இரும்பு கொண்டு வந்து கொடுத்தா அப்படியே கொடுவாளா, மம்டியா, கடப்பாறையா, அருவாளா, அப்படி பலவிதமான ஜாமான செய்து காட்டுறான்.
ஆ ஆ
அப்போ ஒரிஜினல் பத்து ரூபா உன் முன்னாடி.
எவ
அப்ப தேடியாவா?
ஐயோ ஐயோ, இது என்ன, இது அடக்கவே முடியல. அப்பதான் பார்த்தேன், தேவா தேவா, யாருக்குமே இல்லாத பத்தினி தானோ உனக்கு மட்டும் வருதே, இது எப்படி கேட்டேன்.
ஆ தேவா தேவா. ஆ ஆ ஆ மாமா மாமா.
மாமா மாமா, என் மேல சந்தேகப்படாத.
ஆ
நான்
ஏங்க நாங்க எங்க பச்சை மக்கா மாதிரி இருப்பாள் அவ? மெலிசா
நீ போடியா.
அதை விட மெலிசு.
மெலிசாவா?
ஆமா,
டேய்
கேள்விப்பட்டேன், ஒரு நாளைக்கு ஒரு மூட்டை அரிசி காலி பண்றாளாமே.
டேய், இது போய் போய் படுடா, நான் வெளியே எடுத்து வரேன் போடா.
அப்பதான் சொன்னா, நான் பத்தினியா இருக்குது உண்மையா இருந்தா வெளியே போய் பாரு, காக்கா கருப்பா இருக்குன்னு சொன்னான்.
ஆ ஆ வெளியே போர் பாரு.
ஆ
வெளியே போய் பார்த்தேன், அன்னைக்கு காக்கா கருப்பா தான்டா இருக்குது,
டைம் டைம் டைம்டா
காக்கா,
கருப்பா இருக்குதுடா.
டைம் டேய்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் முன்னாடி சொன்னா வெளியே போய் பார்த்தா புழு கலர் இருக்குது, புழு கலரு.
என்ன கலரு? ஏண்டா உன் வாயில பள்ளி இல்லைன்னா உன் இஷ்டத்துக்கு பேச்சு போடுற.
ஏன் சும்மா தான் பேசுவேன்.
Blue colour. ஆ
அந்த தேவா இல்லாமல் நான் கிடையாது, நான் இல்லாமல் அந்த தேவா கிடையாது.
ஆ
இல்லை
அவதான் என் உயிர்,
அவதான் உயிர்
உயிர் மூச்சு.
அவதான் என் மூச்சு.
மூச்சு.
இந்த பிரேதம் அந்த பிரேதத்திற்கு, இந்த பிரேதம்
ஆமா, நீ படுத்தனா போஸ்ட்மார்ட்டம் தான்.
அது எந்த பிரேதத்துல எவன் கண்டான் கண்டவனுக்கு தான் தெரியும்.
ஆகக்கூடாது.
ஓ
இந்த பணம் அந்த பணத்துக்கு
போனமா.
பிரேதம்னா என்ன? பணம் தான்.
பிரயோஜனம் என்ன?
ஓ, இந்த ஜடலம் அந்த ஜடலத்துக்கு
பிரேதம்னா பணம் தான்.
அது ஒரு சரிதான், அது அதுதான் பணம் தான்.
சரி, இந்த உயிர் அந்த உயிருக்கு, அந்த உயிர் இந்த உயிருக்கு, இருவரும் ஓர் உயிரா இருக்கிறோம்.
அப்படி சொல்லு. உயிருக்கு ஆமா, ஓர் உயிர்
இரு உடல் ஓர் உயிர். அவ இல்லாம என்னால் இருக்க முடியாது.
முடியாது.
அவளை அழைப்பதற்கு முன்பதாக
தந்தாரகரோதாதாரை.
பித்தனுக்கு முத்தானவன் சக்தியை நாரப்பனா, பித்தனுக்கு முத்தானவள்,
ஏ
பித்தனுக்கு முத்தானவள்.
ஏழு காசு இருக்குது, நூறுரூவா கொடு.
அது கம்மியாக தான் கொடுத்துருக்கு.
அரே
இது எங்க காசு கொடுத்துருக்குற?
ஆ
நூறுரூவா கொடு. உட்காரு மேலே சொல்லிட்டு
சக்தியை நாரப்பனா
நீ கொடு. என்கிட்ட காசு
பித்தனுக்கு முத்தாண்டவர்
சொல்கிறது நான் சொல்லிட்டேன்.
என்ன சொல்றிய?
அது காசு கொடுத்து வாத்துதுடா.
ஆ
நீ அதை அதுக்கு மேலே காசு கொடுத்து நீ வாத்து.
எனக்கு வேணாம், நீ நீ கொடுத்து வாங்கினா போதும்.
அவர தேவனுக்கோ தேவனுக்கோ அவளாக ஜனித்தவனா
என்கிட்ட இல்லை, காசு இல்லை. கம்பரு நாட்டார் வாத்து அவனை கூப்பிட்டு போகிறாங்க.
பவளங்கள் காட்டுகின்ற பாலனைய நாரப்பனா
ஏ அந்த கூட்டம் சும்மா இருக்க மாட்டான் அவன்.
அந்த புத்துப்பட்டி எல்லையிலே சக்தி மிக வாழ்ந்தவனா. புத்துப்பட்டி எல்லையிலே சக்தி மிக வாழ்ந்தவனா.
என்னது நூ நூறுரூவா கொடு நாட்டார். நூறு நூறுரூவா கொடு தரேன். நூறுரூவா கொடுங்க.
ஐநூறுரூபா இருக்குது தட்டா.
என்கிட்ட ஐநூறு தாங்குது. சும்மா இரு.
இல்லை,
என்கிட்ட இருக்குதுங்க ஐநூறுரூபா.
ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தல.
என்கிட்ட ஐநூறு தாங்குது. நான் கிளம்புறேன், ஒரு நிமிஷம் கிளம்புறேன்.
உலகலாம் கரியவள் நிலமலா வேடிர்மல வேலையில் அலைகள் ஜோதி நம்பலத்தாடுவான் அவன் மலர் சிறம்பி வாழ்த்து வணங்கினோம்.
இது எப்பதான் வரும்?
மகாராஜ ராஷ்டிர மகாக்கணம் இருந்திய நான் நெடுமொழியான் தாசமுக்குரிய இந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்றும் நம்மை மறவாமல் இருக்கும் உயிர் மாமா பொடுரங்க மாமா அவர்கள் எமக்காக ஒரு நூறு வாரி வழங்கியுள்ளார். சுபேதம் இருப்பதும் இந்த மகாராஜ ராஷ்டிர மகாக்கணம் இருந்திய இந்த திருக்கோள் தார்காவை சேர்ந்த இதே சிவரார்த்தங்கள் நன்னகத்தாசமுக்குரிய இன்னும் நாட்டாண்மை உயிர் மாமா வெங்கடேச நாட்டாண்மை மாமா அவர்கள் எமக்காக ஒரு இருநூறு வாரி வழங்கியுள்ளார். இந்த மகாராஜ ராஷ்டிர மகாக்கணம் இருந்திய இதே சிவனார்த்தங்கள் கிராமத்தில் கூடிய நாறு தமக்கை ரேணுகா என்று சொல்லக்கூடிய தமக்கை அவர்கள் எமக்காக ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். இந்த மகாராஜ ராஷ்டிர மகாக்கணம் இருந்திய இதே சிவனார்த்தங்கள் கிராமத்தில் கூடிய இன்னும் உயர் திரு மைத்துனர் இந்த துப்புர பணியாளர் ஏழுமலை அவர்கள் எமக்காக இருநூறு வாரி வழங்கியுள்ளார். இந்த மகாராஜ ராஷ்டிர மகாக்கணம் இருந்திய இதே சிவனார்த்தங்கள் கிராமத்தில் கூடிய ஆறுவீரனர் ராமர் அண்ணர் அவர்கள் எமக்காக ஐம்பது ரூபாய் வாரி வழங்கியுள்ளார். இந்த மகாராஜ ராஷ்டிர மகாக்கணம் இருந்திய இந்த நெடுமுடியான அன்னகரத்தில் வாழ்ந்து மறைந்த மாமேதை நம்மளை போல் நாடக கலைஞர் இந்த நாடக பபுனா வழங்கக்கூடிய காலம் சென்ற ஐயனாருடைய தமையன் கோவிந்தன் சொல்லக்கூடிய வயிறினால் இது
ஆ காலம் சென்ற சரிதான். ஆமா,
இதே வச்சு நூறுரூவா கொடுங்க, நான் காலைல கொடுக்குறேன்.
எமக்காக இருபது ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
உங்களுக்கு
வழங்கியுள்ளார்.
இது யார் கல்பம் என்றால் ஆயர்பாடி திலகன் அசோதி கண்மணி அவர்
ஆ சரிதான். ஆமா
ஐநூறு தான் இருக்குது என்கிட்டயா.
வங்கிலே இருந்து வெற்றி பெற்று வாழ்வான வங்கி குடி சம்பத்து மக்கள் சம்பத்து ஒரு ஆயிரம் சம்பத்து அவருக்கு
ஆமா,
இரநூறுவா கூட, ஆளுக்கு நூறுரூவா.
வேண்டும் என்று பிரார்த்திக் கொள்கிற சுபேந்திர திருப்பதம்
சரிதான். ஒரு கேடு தண்ணி தான் எடுத்துருவாங்க, ஒரு டீயாவது எடுத்துருவாங்க.
இந்த இரநூறு தாள் வச்சிரியா?
எப்பா
ஆமாடு, சட்டை சட்டை போட்டு திரும்பி போது கம்பிக்கு அப்படியே பொது திரும்பி அந்த சட்டை
இது கொடுங்க, ஆளுக்கு நூறுரூவா. நான் நான் ஒரு காலைல நூறுரூவா தரேன்.
மகாராஜ ராஷ்டிர வாழ்க்கிற மிருதிய இதே சிவராத்தங்க கிராமத்தில் கூடிய ஆறு தமக்கு சிவஜோதி தமக்கு அவர்கள் எமக்காக ஒரு திருவா வாரி வழங்கியுள்ளார்.
யோ போ உட்காரியா, உட்காருன்றல,
சுபேந்திர உட்கார் உட்கார்
உட்காரியா.
அப்போ நாங்கெல்லாம் வந்து
உட்கார் மாமா உட்கார் மாமா.
கூட காசு கூட. நான் நூறுரூவா தரேன், காலைல தரேன்.
பாவம் புள்ள அம்மா நேரம் கை.